வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, the mask டாஸ்க்கை இப்படி தான் நீங்கள் விளையாடுவீங்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்க்கு செம்ம பதிலடி கொடுத்துருக்காரு விஜய் சேதுபதி சார். அந்த ஒரு அட்வைஸும் கூட அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பிக் பாஸ் டீமில் இருக்கிற லைக் 13 பேரும் வந்து நீங்கள் எப்படி விளாண்டீங்க அந்த டாஸ்க் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ கலையரசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மாதிரி 2 பேர் முடிவு பண்ணுவாங்க, இவங்களை எடுக்கக்கூடாது அவங்களை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு நாங்கள் அந்த டாஸ்க்கை விளையாடணும். Which means இது வந்து பிக் பாஸா இல்லை சூப்பர் டீலக்ஸா அப்படின்னு வந்துருச்சு அப்படின்றப்ப எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்துக்காக விளையாடணும், நம்ம ஜெயிச்சா நம்மளுக்கு ஸ்பெஷல் டின்னர் வருது, அதனால் நம்ம அதுக்காக விளையாடுவோம், யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து டாஸ்க் விளையாடும் போதே இருந்தது, நம்மளுக்கே தெரியும். பட் விஜய் சேதுபதி சார் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்றத நோக்கி தான் எல்லாரும் விளையாடி இருக்கணும் அப்படின்றத வந்து அழுத்தி சொல்கிறதுக்காக ஒவ்வொருத்தர்கிட்டயா கேள்வி கேட்குறாரு. உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணாவா, உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணாவா அப்படின்ற மாதிரி. அதுக்கு விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் எனக்கு வந்து வேணாம், பட் மக்கள் வந்து நான் என்டர்டெயின் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், அதை வச்சு என்னை காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உட்காருங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லார்ட்டையும் வந்து கேட்கவே இல்லை, கெமியும் வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் உங்களுக்கு தெரியும், ஸோ நீங்கள் வந்து ஐ மீன் அவங்க ஃபிசிக்கலாக நல்லா இருக்காங்கன்னா அந்த மாஸ் டாஸ்கில் அவங்க வந்து உள்ளே இருந்தால் இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் இல்லை, பட் அவங்கள ஃபஸ்ட்டு எலிமினேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த டிஸ்கஷன்ஸ்லாம் எப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு இந்த மாதிரி கடைசியாக வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை வந்து இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. பட் நடுவில் கலை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் வீக் கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி அவரே வந்து பிரித்து ஃபஸ்ட்டு வீக் கண்டஸ்டன்ட்லாம் வந்து போனால் போயிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிற கண்டஸ்டன்ட் வந்து கடைசி வரையும் வச்சு விளையாடலாம் அப்படின்ற ஒரு கேம் வந்து விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி அவரு சொன்னார். உடனே விஜய் சேதுபதி சார் சரி இதெல்லாம் யார் டிசைட் பண்ணுறாங்கன்னா அப்பயும் வந்து சபரி கனியக்கா இவங்க ரெண்டு பேரையும் தான் வந்து கலை வந்து கோத்துடுவான். அதுக்கப்புறம் இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா பார்வதியும் வந்து அதே தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படின்னா, ஒரு குரூப்பாக ஒரு கேமை நீங்கள் விளையாடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்ததுக்கான பர்பஸே இல்லாமல் போயிடும். ஸோ ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக நீங்கள் உங்களோட கேமை விளையாடணும். அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை நான் தான் வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நீங்கள் விளையாடிருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து சோத்துக்காக விளையாடிருக்கீங்க, which means அந்த ஃபெஸ்ட்டுக்காக விளையாடிருக்கீங்க, ஃபீஸ் ஃபுட், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டின்னர் வரும்னு சொல்லியிருந்தாங்களா, அதை தான் அங்கே மீன் பண்ணுறாரு. ஸோ நீங்கள் வந்து சாப்பாட்டுக்காக விளையாடிருக்கீங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக விளையாடல அப்படின்றத சொல்கிறாங்க. எஃப்ஜேவும் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் சார் நாங்கள் வந்து அதுக்காக தான் விளையாடணும் அப்படின்றத அவரும் ஒத்துக்கிறாரு. கடைசியாக அவர் சொல்ல வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அவங்களுக்கு கன்வே ஆச்சா இல்லையான்னு கேட்டிங்கன்னா எஸ் எல்லாருக்கும் வந்து புரிஞ்சிருச்சு. எல்லாரும் வந்து அவங்களோட கேம், அதாவது இப்போ நீங்கள் உள்ளே வந்த பர்பஸ் என்ன, நீங்கள் வந்து நல்லா ஜெயிக்கணும், நல்லா விளையாடி ஜெயிக்கணும், மக்கள் மனசை பிடிக்கணும் அப்படின்றது. பட் நீங்கள் அது இல்லாமல் குரூப்பாக ஓகே இவங்கெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கூடாது அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. மேபி இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து லைக் எல்லா சீசன்ஸ்லையும் கொடுக்கப்படுறது தான். ஏன்னா குரூப்பாக விளையாண்டாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் வந்து ஃபேவரிசம் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க சொல்கிறதா எல்லாரும் கேட்பாங்க, அந்த கடைசி அவங்க தான் வந்து வின் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அவங்க பேச்சை கேட்டுட்டு வெளியே வந்துட்டு கை தட்டிட்டு அவங்க முன்னேறதை நீங்கள் பார்க்கணும். ஸோ எது உங்களுக்கு தேவை அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உறக்க சொல்லியிருப்பார். ஸோ இனிமேல் இண்டிவிஜுவல் கேமை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்கமிங் வீக்ஸில். பட் மெயினாக இந்த பர்டிகுலர் விஷயத்தினால அஃபெக்ட் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி அண்ட் சபரி. ஏன்னா அவங்க இன்ஃப்ளூயன்ஸில் தான் வந்து பிக் பாஸ் வீடு வந்து இயங்குது அப்படின்ற மாதிரி ஒரு போர்ட்ரேல் வந்து இருந்தது. மேபி அடுத்த வாரம் அது உடைக்கப்படலாம். கலை வந்து செமையாக வந்து சபரி வந்து கோத்துட்டு நிறைய விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணார். அது அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான இன்புட்ஸ் ஃப்ரம் விஜய் சேதுபதி கண்டிப்பாக கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு பெரிய இன்புட்டாக இருக்கும். Let's wait and watch. இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.